அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உபாகமம் எட்டு ஒன்று. நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லாம் கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாய் இருப்பீர்களாக. நீங்கள் இங்கே வந்து இந்த கூட்டத்தில் ஒரு நாற்காலியில் அமர்கிறீர்கள், அல்லது ஞாயிறு காலை ஒரு பிரத்யேகமான இடத்தில் நீங்கள் அமர்கிறீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், நன்றாக கவனியுங்கள், நீங்கள் இங்கே கேட்பதை செய்யும் வரை உங்களுக்கு ஒரு துளி நன்மையும் இருக்காது. சில மாதங்களுக்கு முன்பு இதை கேட்டேன், என்னால் எனக்கு உதவ முடியவில்லை. இதை ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் சொல்வேன். நமது கீழ்ப்படிதலுக்கு மீறி நமது கல்வி தகுதி உள்ளது. உங்கள் எதிரிகளை நீங்கள் மன்னிக்கும் முன்பு எவ்வளவு நாள் காத்திருப்பீர்கள்? எவ்வளவு பைபிள் வகுப்பிற்கு சென்று வருவீர்கள்? நீங்கள் கூடுதலான வகுப்பிற்கு செல்ல வேண்டி இருக்கும், அல்லது கூடுதலாக ஜெபிக்க வேண்டியிருக்கும், எதையாவது செய்ய வேண்டியிருக்கும். அது என்ன தெரியுமா? அதில் பிடிப்பு வேணும். உன்னை செய்யறதுக்காக ஆற்றலை கொடுக்காம தேவன் எதையுமே செய்ய சொல்ல மாட்டார். சொல்வது கேட்கிறதா? அதை செய்ய விருப்பம் இல்லாமல் அவர் உங்களை செய்ய சொல்ல மாட்டார். கேட்கின்றீர்களா? அதை செய்ய விரும்ப மாட்டீர்கள், உங்களால் முடியும். இன்று நான் கூறும் கட்டளைகளை எல்லாம் நீங்கள் கை கொண்டு செய்தால் நீங்கள் வாழ்வீர்கள். அதை நேசிக்கிறேன். அவர் சுவாசத்தை பற்றி கூறவில்லை, உண்மையான வாழ்வை நீங்கள் பெற்று வாழுமாறு அவர் கூறுகிறார். அருகில் இருப்பவரை பார்த்து சொல்லுங்கள், வாழ்வை பெறுவீர். நீங்கள் வாழ்ந்து பெருகலாம். பெருகும் என்ற வார்த்தையை எவ்வளவு பேர் விரும்புகிறீர்கள்? நாங்கள் விரும்புகிறோம். உள்ளே செல், அதை பார். அந்த வார்த்தையை நீங்கள் மறக்கக்கூடாது என்று விரும்புகிறேன். நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசி. தேசத்திலே பிரவேசி என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அந்த வார்த்தையான பிரவேசி என்பதன் அர்த்தம் முதலில் அங்கே குடியிருக்கும் நபர்களை எல்லாம் வெளியேற்று. எனவே சத்திய பூமி கிடைத்தது. ஆனால் அந்த சத்திய பூமியில் ஏற்கனவே பலர் இருந்தனர். அவர்கள் தேவனின் எதிரிகள். எனவே வனாந்திரத்திலான அந்த முழு பயணமும் போருக்கான பயிற்சியாகும். அது தேவனை பற்றி போதித்தது, அவர்கள் யார் என்று போதித்தது. பிறகு அந்த சத்திய பூமியின் எல்லைக்கு அவர்கள் வந்தபோது அவர்கள் தங்களை அறியும்படி போருக்கு ஆயத்தமானார்கள். அந்த நிலத்திலே பிரவேசித்தபடி தேவனின் பிள்ளைகளாக அவர்கள் உரிமையை நிலைநாட்டினார்கள்.
அந்த பயிற்சியைத்தான் உங்களுக்கு தருகிறேன். இந்த வார இறுதியில் கிறிஸ்துவில் நீங்கள் யார் என்பதை அறியலாம். பிசாசு உங்களை சூறையாடுவதையும் கொள்ளை அடிப்பதையும் பொய் சொல்லி ஏமாற்றுவதையும் நிறுத்தலாம். நீங்கள் குற்றத்திற்காக உருவாக்கப்படவில்லை என்பதை நீங்கள் அறியுங்கள். எஞ்சியுள்ள உங்கள் வாழ்வில் கண்டனத்தோடு இருக்க தேவையில்லை. தேவன் உங்களை நேசிப்பதை அறிய வேண்டும். அவர் உங்களை நேசிப்பதை நீங்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் சரி, உங்கள் வாழ்விற்கான நல்ல திட்டத்தை தேவன் வைத்துள்ளார். அவர் அந்த திட்டத்தை வைத்திருப்பதை நீங்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் சரி, உலகம் சொல்வது பற்றி கவலைப்படாதீர்கள். தேவன் சொல்வதை அறியுங்கள். இன்றே நீங்கள் விசுவாசிப்பதை பற்றி ஒரு தீர்மானம் எடுங்கள். அதிலிருந்து வேறு எதுவும் உங்களை விலக்க முடியாது என்பதை உறுதி செய்யுங்கள். இதில் உறுதியாக உள்ளேன், நான் விலக மாட்டேன் என்று. ஆமென். ரோமர் எட்டில் உள்ள வேதவசனத்தை நான் விரும்புகிறேன். கொடுமையான அந்த வழக்குகள் மற்றும் ஆக்கினைகளுக்கு மத்தியிலும் கூட நாங்கள் மிக்க ஜெயத்தோடு உள்ளோம். அது ஒரு ஆடு வெட்டப்படுவதற்கு ஒப்பாக அந்த சூழ்நிலை உள்ளதாக அது மேலும் தெரிவிக்கிறது. ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு ஆடு வெட்டப்படும் இடத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் உணர்வை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் உங்கள் வாழ்வில் நடைபெறும் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அதாவது உங்கள் சிந்தனையில் உதிக்கும் எண்ணத்தை விட இதயத்தில் தோன்றுவதை நீங்கள் ஆழமாக உணர வேண்டும். ஆனால் இந்த விஷயம் உங்கள் இதயத்தில் தோன்றினால் அதை உங்கள் எண்ணம் ஏற்றுக்கொள்ளாது. அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இயேசு இருக்கிறார், அவர் நமக்காக மரித்தார், அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார். அது எனக்கு எப்படி தெரியும்? அதை நான் பார்க்கவில்லை, நான் அங்கு இல்லை. அதை வழக்கமாக உள்ளதைப் போல என்னால் நிரூபிக்க முடியுமா? அதை நான் அறிவேன். தனது மோசமான சூழ்நிலையிலும் யோபு சொன்னார், எனது மீட்பர் வாழ்வதை நான் அறிவேன். எனவே நீங்கள் உணர்வதைப் போலவோ நினைப்பதைப் போலவோ இனிமேல் எண்ணாதீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் மேலெழுந்து வந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் அறிவேன். வசனம் இரண்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும் படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியும் நினைப்பாயாக. வனாந்தரத்தில் தேவனின் கட்டளைகளை உங்களால் கைக்கொள்ள முடியாவிட்டால் மலை உச்சியில் அதை கைக்கொள்ள முடியாது. நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். நீங்கள் நினைப்பதை விட வெற்றி மிகவும் ஆபத்தானது. நான் சொல்வது கேட்கிறதா? நீங்கள் நினைப்பதை விட வெற்றி மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் நாம் பிரச்சனையில் இருக்கும்போது தேவனை பின்தொடர்கிறோம். பிறகு நமக்கு வேண்டியது கிடைத்ததும் அவரை மறக்கிறோம். இனி அவர் நமக்கு தேவையில்லை என்று சொல்கிறோம். அதனால் தான் தேவன் சொன்னார், இந்த கடுமையான காலங்களில் உங்களுக்கு நான் பயிற்சி தந்தேன். அப்பொழுது உங்களுக்கு தேவைப்படுவது கிடைக்காவிட்டாலும் என்னை பணிந்து உங்களை நேசிக்க வைத்தேன்.
அதன் பிறகு அவர் சொன்னார், நான் அதை செய்ததால் ஒரு நல்ல தேசத்துக்கு நீ அழைத்து வரப்பட்டாய். அங்கே பாலும் தேனும் ஓடும், எல்லா நல்லதும் உனக்கு கிடைக்கும். இப்போது தேவன் உங்களுக்கு தந்திருக்கும் சோதனைகள் எல்லாம் அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் நன்மையை பெறுவதற்கான ஒரு பயிற்சியாகும். இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையான நேரத்தில் நீங்கள் தேவனிடம் மிகவும் நெருங்கி இருப்பீர்கள். உங்கள் வாழ்வில் நல்லது நடைபெறும் காலத்தில் அவரை விசுவாசித்து ஜெபிப்பீர்கள். அவர் இல்லாமல் ஒரு நாள் கூட உங்களால் வாழ முடியாது. ஏனென்றால் அதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். வசனம் மூன்றை பார்ப்போம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். அதன் அர்த்தம் என்ன? ஒரு நடைமுறையான உதாரணத்தை சொல்கிறேன். நாம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு செல்வோம். தேவும் நானும் எங்கள் ஊழியத்தை தொடங்கினோம். அப்போது நினைத்தேன், எட்டு ரேடியோ நிலையங்களே உள்ளன. உங்களுக்கு தெரியும், நீங்கள் ரேடியோவிலும் டிவியிலும் வந்தால் மக்கள் உங்களை கேட்பார்கள், பார்ப்பார்கள். ஆனால் உங்களை பற்றி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை அறிய முடியாது. எனவே தபாலை எதிர்பார்ப்பேன். சில சமயம் தபால் பெட்டியில் சில கடிதங்கள் வந்திருக்கும். எனவே அந்த பெட்டி எனக்கு முக்கியம். ஆனால் அது அதிக அளவில் இருக்காது. சில நேரங்களில் நான் பார்க்கும்போது அதில் எதுவுமே இருக்காது. பிறகு நான் ஏமாற்றம் அடைவேன். அநேக நேரங்களில் அதில் எதுவுமே இருக்காது. ஏனென்றால் எனது மகிழ்ச்சி அந்த தபால் பெட்டியில் இருப்பதை தேவன் விரும்பவில்லை. ஆமென். அதே சமயம் தபால் பெட்டியை பார்ப்பேன், அதில் ஒன்றுமே இருக்காது. பிறகு உற்சாகம் இழப்பேன். என் வாழ்வில் தேவன் என்னை அழைத்தது குறித்து சந்தேகப்படுவேன். அது தொடர்ந்து நடைபெற்ற ஒரு விஷயம். ஆனால் அது தேவனால் அல்ல. அதை செய்வதற்காக நான் அழைக்கப்படவில்லை. நான் ஆர்வ கோளாறோடு அப்போது இருந்தேன். நான் வேத வசனத்தை போதிப்பதை பற்றி ஏன் நினைக்க வேண்டும்? நாங்கள் பசித்து சாகப் போகிறோம். நாங்கள் என்ன செய்ய முடியும்? என் வேலையை விடுவேன். யாருக்காவது புரிகிறதா? சரி. அதாவது அப்படி ஒரு தரிசனம் உங்களுக்கு வந்தால் அது அப்படித்தான் இருக்கும். நீங்கள் பயப்படத் தொடங்கினால் உங்கள் பயம் மேலும் மேலும் அதிகரிக்கும். அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியாது. ஒரு நாள் நான் தபால் பெட்டி பார்க்க சென்றேன். அந்த சாலையில் நான் இருந்த இடம் இப்போதும் என் நினைவில் உள்ளது. ஒரு சிக்னல் அருகே நின்றிருந்தேன். பிறகு இடது கைப்புறமாக செல்வதற்கு தயாரானேன். அந்த சாலையில் சிறிது தூரம் சென்றேன். வலதுபுறத்தில் தபால் நிலையம் இருந்தது. தபால் பெட்டி ஆறு ஐம்பத்தைந்து உள்ளபடியே அன்று சில தபால்களை நான் எதிர்பார்த்திருந்தேன். நான் நினைத்தேன், அதில் முழுவதுமாக தபால் இருந்தால் அந்த நாள் எனக்கு மகத்தான நாள். எனவே திரும்புவதற்கு தயாரானேன். அந்த நேரத்தில் எனக்கு தேவனோட சிறிய பிணக்கு இருந்தது. நான் சொன்னேன், இங்க பாருங்க, எனக்கு தேவை ஓரளவு தபால்கள்.
அதாவது இது ஒன்று மிகப்பெரிய விஷயம் அல்ல. அந்த தபால் பெட்டி ஒன்று பெரியதல்ல. அதை நீங்கள் நிரப்புவதற்கு அதிக நேரம் தேவைப்படாது. அப்படி நான் வாதம் செய்தேன். எனது சிங்காசனத்தை விட்டு நான் இறங்கிவிடப் போவதில்லை. அந்த தபால் பெட்டி முழுவதும் நீங்கள் நிரப்பலாம். அதனால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். நான் மகிழ்ச்சி அடைய நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமா? இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஃபென்டனில் ஒரு இடத்தில் நான் நின்றிருந்தேன். தேவன் என் இதயத்தில் அப்போது சொன்னார். அது வேதாகமத்தில் இருப்பது அப்போது எனக்கு தெரியாது. அவர் சொன்னார், நான் உனக்கு போதிக்கிறேன், மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை. அவர் சொன்ன அப்பம் என்பது தபால் என்பதாகும். மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை, தேவனின் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையாலும் அவன் வாழ்கிறான். ஒன்று நிச்சயம், சில நேரங்கள் தேவன் எதையாவது நம்மிடம் சொல்லும்போது அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அது ஒரு வெளிப்பாடோடு வருவதாகும். அந்த நேரத்தில் தேவன் என்னிடம் என்ன சொன்னார் என்று தெரியுமா? நான் உனக்கு போதிக்கிறேன் ஜாய்ஸ், நீ உன் ஊழியத்தில் எவ்வளவு வெற்றி பெறுகிறாய் என்பதில் உன் வாழ்வு இல்லை. எவ்வளவு தபால் பெறுகிறாய் என்பதிலும் அது இல்லை. பிறர் உன்னை பற்றி நினைப்பதிலும் பேசுவதிலும் அது இல்லை. அவை எல்லாம் உன் வாழ்வு அல்ல. தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தை தான் உன் வாழ்வு. என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அவர் சொன்னதை நான் விசுவாசிக்கும்படியான ஒரு நிலையை அவர் உருவாக்கினார். இன்று இந்த கட்டிடத்தில் அதற்கான ஒரு சாட்சியை நான் சொல்ல முடியுமா? என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நான் அதை விசுவாசிப்பதையே அவர் விரும்பினார். ஆனால் அதை நான் விசுவாசிப்பதற்கு மேலும் சில வருடங்களானது. அதே சமயம் நான் எதற்காக வனாந்தரத்தில் சுற்றிய மலையை திரும்ப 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 சுற்றி வர வேண்டும் என்பதை ஒரு வழியாக அறிந்து கொண்டேன். தேவன் எனக்கு அறிவித்தார், நான் சொல்வதை கேள், அந்த வனாந்தரத்தில் தான் நீ தேவனை அறிய வேண்டும். அந்த சமயத்தில் தான் தேவனை நான் விசுவாசித்தேன். என் பிள்ளைகளின் நிமித்தமாக நான் சுத்தம் செய்யும் அறைகளுக்காக, அதாவது சில ஜெபத்திற்குரிய பத்திரிகைகள் என்னிடம் உள்ளன. அதை நீங்கள் படித்தால் மிக சிறுபிள்ளைத்தனமாக உங்களுக்கு தோன்றும். அன்புள்ள தேவன், எனக்கு சுத்தம் செய்யும் கருவிகள் தேவை. அது தேவன் வேறொன்றுமல்ல, நம்மிடம் எதுவும் இல்லை, எல்லாம் தேவனிடமே உள்ளது. அந்த நேரத்தில் எல்லாவற்றையும் கைவிட்டு விட வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஒரு வகையில் எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டு திரும்பிச் சென்று என் மீது அக்கறை காட்ட விரும்பினேன். ஏனென்றால் நான் ஒரு புத்திசாலி பெண்ணாக இருந்தேன். எனக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கும், நான் நிறைய பணம் சம்பாதித்திருப்பேன். இந்த ஊழியத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? வேத வசனத்தை இந்த உலகத்திற்கு போதிப்பதற்காக என்னை அழைத்தீர்கள். ஆனால் நான் எனது தனிப்பட்ட அறையில் இருபத்தைந்து பேருக்கு மட்டுமே போதிக்கிறேன். எந்த தபாலும் வருவதில்லை.
அந்த ஒரு நேரத்தில் தேவ் இன்ஜினியரிங் துறையில் பணியாற்றிக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு வருடமும் அவருக்கு போனஸ் கிடைத்தது. அதாவது அவருக்கு சுமாராக ஆயிரத்தி இருநூறு டாலரோ சற்று கூடுதலாகவோ கிடைத்தது. அதுதான் ஒரு வருடத்தில் எங்களுக்கான கூடுதல் பணமாகும். அதை சேவிங்ஸில் போடுவோம். அது தவறாமல் நடப்பதாகும். அது பெருகவும் தொடங்கியது. புது டயர்கள் வாங்குவோம், சிலது தேவைப்படும். ஃப்ரிட்ஜ் மிக அவசியமாக இருந்தது. அது கூடுதல் செலவு. அதனால் வங்கி கணக்கு முந்நூறு டாலராக குறைந்தது. பிறகு பயம் தொற்றிக்கொண்டது. உடனே தேவ் என்னை அழைத்து சொல்வார், உன்னிடம் சொல்வதை வெறுக்கிறேன், எனக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்கவில்லை, எனக்கு புது டயர் தேவை, நான் வெளியேறுவேன். ஆ, என்னால் ஒன்றும் நம்ப முடியவில்லை. எங்களிடம் கூடுதலாக சிறிது பணம் கிடைத்தால் பிசாசு அதை பறித்து விடுவான். அதில் நான் அதிகமாக களைத்திருந்தேன். எங்கள் வாழ்வில் எப்போதுதான் இந்த கஷ்டம் எல்லாம் சரியாகுமோ? சில சொந்தக்காரர்கள் வந்தார்கள். உண்மை. ஒரு நாள் தேவே என்னை பார்த்து சொன்னார். அவர் சொன்னார், உன்னிடம் ஒன்று சொல்கிறேன், என் சேமிப்பு கணக்கில் உள்ள அந்த பணத்தை நீ நம்பியிருக்கும் வரை பிசாசு ஏதாவது ஒரு வழியில் அதை நம்மிடமிருந்து பறித்து விடுவான் என்று. அவர் இப்படி சொல்லவில்லை, ஆனால் அதன் தத்துவம்தான் தபால் பெட்டி. தபால் பெட்டியை நீ நம்பியிருக்கும் வரை உன்னை விரும்பும் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியே இருப்பார்கள். ஆனால் சாத்தான் அந்த தபால் வருவதை தடுத்து விடுவான். ஏனென்றால் அதுதான் உனக்கு கோபத்தை தரும். அவர் சொன்னார், அந்த சிறிய பணத்தை நீ நம்பியிருக்கும் வரை, வங்கியில் உள்ள அந்த சிறிய பணத்தை நீ நினைக்கும் வரை. அதன் பிறகு இப்படி சொன்னார், நிச்சயமாக நமது வாழ்வில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாது. நான் பைத்தியமானேன். அவர் சொன்னது சரியல்ல, அது என்னுடைய தவறு என்று சொல்கிறார். நான் ஒன்று நினைத்தேன், அந்த வங்கியில் உள்ளதை எடுத்து அதை செலவழிக்க நினைத்தேன். நான் சொன்னேன், இப்பொழுது உங்களுக்கு சந்தோஷம் தானே, எல்லாம் முடிந்து விட்டது, தீர்ந்தது. குறிப்பாக தேவனன்றி நம்மிடம் எதுவும் இல்லை. எனவே தேவனை விசுவாசிப்போம், அவர் தந்திடுவார். கவனியுங்கள், வனாந்திரத்தில் நான் அறிந்தேன் தேவனின் முழு விசுவாசத்தை. ஓ நண்பரே, ஒரு விஷயம், அங்கே அமர்ந்தபடி என்னை குறித்து வியக்காதீர்கள். இன்று நம்மிடம் உள்ளதெல்லாம் ஒரு அருமையான தேவனால் இங்கே நான் வருவதற்கு நான் ஒன்றும் செய்யவில்லை. ஓ என் நண்பரே, இருபது டாலர்களுடன் ஆண்டுகளை கடத்தினோம், துடைத்தெடுத்தோம், எல்லா தேவைகளுக்கும் அதுதான். அப்போது எனக்கு மூன்று பிள்ளைகள், அவர்கள் பள்ளிக்கான ஷூக்களை வாங்க வேண்டும். அப்போது நடைபெறும் மலிவு விற்பனைக்கு நான் செல்வேன். எனக்கு மலிவு விலையில் விசுவாசம் இருந்தது.
அது பரவாயில்லை. ஒரு உண்மை, நீங்கள் இருப்பதிலிருந்து தொடங்க வேண்டும். அது ஒரு அற்புதமாக இருக்கும். அதிகமாக யாரும் போடாத புதிய டென்னிஸ் ஷூக்களை நான் பார்ப்பேன். ஆனால் இரண்டு டாலரில் மட்டுமே வாங்குவேன். அதுதான் தேவன். நீங்கள் என்னோடு உள்ளீர்களா? என்னால் மறக்க முடியாத ஒரு நாள் ஒரு பெண் என் வீட்டிற்கு வந்தாள். பெல்லை அடித்தாள். அவள் வேடிக்கையாக இருந்தாள். அவள் சொன்னாள், நீ என்னை பைத்தியம் என்று நினைக்காதே. பிறகு சொன்னாள், இன்று காலை நான் ஜெபித்தேன். அப்போது உனக்காக டிஷ் ரேக்ஸ் வாங்குமாறு தேவன் என்னிடம் சொன்னார். முதலில் அவளது தலையை பிளக்க நினைத்தேன். ஓ, இது தேவனிடமிருந்து வந்த அற்புதம். உங்களை சிலருக்கு நான் சொல்வது என்னவென்று புரியும். உங்களிடம் நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போது உங்களுக்கு உள்ள நிலைமையை நீங்கள் வெறுக்காதீர்கள். ஒரு வகையில் அந்த நிலைமை மிகவும் அருமையான இடத்தில் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஏனென்றால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தேவனை அறிய வந்துள்ளீர்கள். இந்த புத்தகத்தில் உள்ளது கிரியை செய்வதை நீங்கள் அறிவீர்கள். தேவன் விசுவாசத்தோடு இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிடவும் மாட்டார். நல்ல இடத்திற்கு தேவன் உங்களை அழைத்து வருவார். அவர் எப்போதுமே உங்களுக்கு தேவைப்பட மாட்டார். முன்னால் ஏமாற்றத்தோடு இருந்தது போல இப்போது இருக்க மாட்டீர்கள். வார்த்தையை அதிகமாக நாடாமல் ஒன்றை தொடங்குவது சுலபம். நீங்கள் ஒரு சிறிய படத்தை பார்த்துள்ளீர்களா? அதாவது இயேசு தனது கழுத்தில் ஆட்டுக்குட்டியை போட்டுள்ள அந்த படத்தை நீங்கள் பார்த்துள்ளீர்களா? உங்களில் எவ்வளவு பேர் அந்த படத்தை எங்குமே பார்க்காமல் உள்ளீர்கள்? நானே அதற்கு ஒரு உதாரணம். பல ஆண்டுகளாக அதன் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. நான் நினைத்தது என்ன ஒரு அருமை. அது அருமையாக இல்லையா? இயேசுவுடன் சிறிய ஆட்டுக்குட்டி, அருமை அருமை. ஆனால் அதில் ஒரு கதை இருக்கிறது. ஒரு மேய்ப்பனிடம் உள்ள ஆடோ அல்லது குட்டியோ முரண்டு பிடித்தால் மேய்ப்பனை பின்தொடராது. உடனே மேய்ப்பன் அதன் காலை ஒடிப்பான். அந்த காயம் காயும் வரை அதை கழுத்திலே சுமப்பான். அதன் பிறகு அந்த ஆடு மிகவும் நெருக்கமாக அந்த மேய்ப்பனிடம் தோளிலேயே கிடக்கும், மந்தையை விட்டு விலகி செல்லாது. ஓ ஹல்லேலூயா! இங்கே உள்ள சிலருக்கு ஆவிக்குரியபடி கால் உடைந்து போயிருக்கும். தேவனன்றி நமக்கு யாரும் இல்லை. ஆனால் அது குறித்து புலம்பாதீர்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்வு முழுவதும் நீங்கள் இருக்கும் அருமையான இடம் அது.
ஏனென்றால் பாலும் தேனும் ஓடக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அரிய வாய்ப்பை அது உங்களுக்கு தரும். எனவே சத்தியத்தை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டு சத்தியத்தின்படி நீங்கள் வாழுங்கள். நீங்கள் நிறைவோடு இருக்கலாம். உங்களுக்கு தேவையானது இருக்கும், பிற மக்களுக்கும் சேர்த்து இருக்கும். எனவே தேவனை விட்டு விலக துணியாதீர்கள். ஏனென்றால் அவர் இல்லாமல் உங்களால் நிச்சயமாக வாழ முடியாது. ஆமென். மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை. உங்கள் வேலையில் நீங்கள் வகிக்கும் பதவியில் மகிழ்ச்சி இல்லை. நீங்கள் எந்த விதமான சமூக குழுவிலும் இருக்கலாம். நீங்கள் கல்லூரிக்கு செல்வதோ செல்லாமலோ இருக்கலாம். திருமணம் ஆகியோ ஆகாமலோ இருக்கலாம். உங்களுக்கு தேவையானபடி போதுமான அளவில் எல்லாவற்றையும் பெறுவதில் உங்கள் மகிழ்ச்சி இருக்கக்கூடாது. நாம் வார்த்தையின்படி வாழ்கிறோம். நான் சொல்வதன் அர்த்தம் என்ன? நடைமுறைப்படி இருப்போம். அதன் அர்த்தம் காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது ஏதோ சிந்தனையில் இருப்பீர்கள். உங்கள் அணுகுமுறை எல்லோரும் என்னை தனியே விடுங்கள். அது ஏன் என்று சொல்கிறேன், உங்களை தனியே விட மாட்டார்கள். அன்றைய தினம் நீங்கள் நினைத்ததை விட கூடுதலான விஷயங்கள் நடந்திருக்கும். என் எதிர்பார்ப்பு என்ன? ஏன் கீழே செல்கிறாய் என் ஆத்மாவே? உன் நம்பிக்கையை தேவனிடம் வை. உன் மூலமாக எனக்கு கிடைத்த முன்னேற்றங்கள் என் நினைவில் உள்ளது. தேவனே, சர்வ வல்லவரின் மூலமாகத்தான் தாவீது தன்னை பலப்படுத்தி ஊக்கப்படுத்தினான். அது மேலும் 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 அவன் தேவதூதர்களை உங்களுக்காக நியமித்திருக்கிறான். தேவனால் நீங்கள் ஏமாற்றமோ வெட்கமோ அனிச்சயம் அடைய மாட்டீர்கள். உடனே இப்படி நீங்கள் நினைப்பீர்கள், சரி, <laughs> இதை நான் செய்வேன், ஏனென்றால் என் வார்த்தை ஆத்துமாவின்படி உள்ளது. கவனியுங்கள், நமக்கு தலைவலி வரும். உடனே மருந்து கடைக்கு சென்று ஆஸ்பிரின் வாங்குவோம். கை வெட்டப்படும், ஒரு பேண்டேடு வாங்கி அதில் போடுவோம். ஆனால் ஆத்மாவுக்கு நலிவு வந்தால், நீங்கள் மகிழ்ச்சியை இழந்துவிட்டால், உங்கள் நம்பிக்கையை இழந்தால், யாராவது நம்மை புண்படுத்தினால் அதில் நாம் பைத்தியமாகிறோம். அதிலிருந்து மீள முடியாது என்று நினைக்கிறோம். தலைவலி மாத்திரையோ, நரம்பு மாத்திரையோ, வலி நிவாரணியோ, பேண்டைடோ அதற்கு உதவ முடியாது. ஆனால் அதற்கு ஒரு வழி உண்டு. அதற்கு ஒரு வழி உண்டு. அது இங்கே உண்டு. அதுதான் தேவனின் வார்த்தை. அதை பற்றி நாம் சிறிது பணியாற்றுவோம். அதை அதை நாம் பார்ப்போம். இப்போது எனது வேதத்தை நான் திறக்கப் போவது மத்தேயு ஐந்தில். ஒரு உண்மை என்னவென்றால், நான் எல்லாவற்றிலும் கோடு போடுவேன். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். அதை நான் கூறுவது அது ஒரு சிறிய ஆவிக்குரிய விஷயம். சில நேரங்களில் அது உங்களை காப்பாற்றும். நான் சொல்வதை சற்று கேளுங்கள். சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபியுங்கள். ம் பைத்தியமாகாதே. ஆ? பரலோகத்தில் உள்ள பிதாவின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை நிரூபிக்க நீங்கள் அப்படி செய்யுங்கள். அடுத்த பக்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது, உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு அதை பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். ஓ, நான் செய்யும் நல்ல காரியங்களை குறித்து நான் பெருமை பேசக்கூடாது. என் வாயை மூடிக்கொண்டு தேவனுக்காக காத்திருக்க வேண்டும். பிறகு ஆறாவது வசனம் பார்ப்போம். பிதா உனக்கு பலன் அளிப்பார். வசனம் பதினெட்டை பார்ப்போம். பிதா உனக்கு பலன் அளிப்பார். அடுத்த வசனம் இருபத்தைந்தை பார்ப்போம். கவலைப்படாதிருங்கள். வசனம் முப்பத்தொன்றை பார்ப்போம். கவலைப்படாதிருங்கள். வசனம் முப்பத்தி நான்கை பார்ப்போம். கவலைப்படாதிருங்கள். ஏழாம் அதிகாரத்தை பார்ப்போம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாத படிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். அதன் அர்த்தம் என்ன? உங்களுக்கு மற்றவர்கள் செய்ய நினைக்கும் காரியத்தை முதலில் அவர்களுக்காக செய்யுங்கள். என்னால் செய்ய முடிந்த ஒரு காரியம் என்னவென்றால், நான் படிக்க உள்ள செய்தித்தாளை பிறருக்கு தர முடியும். தொல்பொருள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட மண்டை ஓடு பற்றி சொல்ல முடியும். நாம் ஒரு குரங்கிலிருந்து வந்தோம். அல்லது ஹாலிவுட்டில் நடப்பதை பற்றி என்னால் படிக்க முடியும். அல்லது சில நிமிடங்களில் நான் காப்பாற்றப்படுவதற்காக இன்று நான் இங்கு வந்திருப்பதாக சொல்ல முடியும். அந்த சில நிமிடங்களில் கருணையோடு இருக்க நான் அறிகிறேன். பிறரை மன்னிக்கவும் அவர்களை குறித்து அவதூறு பேசாமல் இருக்கவும் நான் அறிகின்றேன். பிறரை பற்றி தேவையற்ற வார்த்தையை சொல்லாதீர்கள். நல்லதை ரகசியமாக செய்யுங்கள். தேவன் நம்மை கவனிப்பதை அறியுங்கள். அவர் நமக்கான பலனை தருவார். நீங்கள் அக்கறையோடு இருந்தால் இந்த புத்தகத்தில் உள்ளபடி ஐந்து நிமிடத்தில் உங்களை காப்பாற்ற முடியும். ஆமென். இதை டிவியில் பார்க்கும் அனைவருமே ஒரு வேதாகமத்தை வாங்க விரும்புகிறேன். வேதம் பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பும் ஒரு மொழியை பெறலாம். ஆனால் அதில் உள்ள சில விஷயங்களை பிறரை விட நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். என்னிடம் உள்ளது விரிவாக்க வேதாகமம். ஆனால் உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்றை பெற்று அதை படித்திடுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். புலம்பலில் தொடங்காதீர்கள். அதுதான் சரி, அதுதான் சரியானது. அதாவது நீங்கள் சங்கீதத்தையும் நீதிமொழிகளையும் படிக்கலாம், அதில் ஞானம் உள்ளது. அல்லது யோவானில் தொடங்குங்கள், கிறிஸ்துவே வார்த்தை என்பது அதில் உள்ளது. பைபிளில் உள்ளது முழுக்க நீங்கள் ஒரே சமயத்தில் படிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள், அது மிகவும் கடினம். ஒவ்வொரு நாளும் சிறிதளவு படியுங்கள், அதை சரியாக அணுகுங்கள். இதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த தத்துவங்களை என் வாழ்வில் பின்பற்றப் போகிறேன். அது கிரியை செய்வதை பார்க்கப் போகிறேன். தேவனே, உம்மிடம் ஒப்படைக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் முயற்சி செய்துவிட்டேன். தேவனே, உம்மிடம் நான் ஒப்படைக்கிறேன். ஆமென். தேவனிடம் அதை ஒப்படைக்க இன்று இந்த இடத்தில் உள்ள எவ்வளவு பேர் பிறரை ஊக்குவிக்கப் போகிறீர்கள்? அதன் அர்த்தம் உங்களுக்கு புரியுமா? தேவனிடம் அந்த முயற்சியை விடுவோம்.
கிறிஸ்துவுக்குள்ளான விசுவாசிகள் என்ற முறையில் தேவ வார்த்தைகள் அநேகம் கேட்கிறோம். தேவ வார்த்தையை விட பொக்கிஷமானது ஒன்றுமே இல்லை என்பதை மட்டும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். வழியை நமக்கு அது காண்பிக்கிறது. தேவன் தான் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசிக்கும்படியான ஜீவியத்தை கொண்டிருக்கவும் அதே சந்தோஷத்தை நாம் கொண்டிருக்கவும் செய்கிறது. தேவ வார்த்தை நம்மை தூண்டுகிறது, நம்மை திருத்துகிறது, நம்மை வசப்படுத்துகிறது, நம்மை சுத்திகரிக்கின்றது. அவருக்குள்ளாக நாம் யார் என்று நமக்கு தெள்ளத் தெளிவாக கற்று தெளிய வைக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.